திருக்குறள் அதிகாரம் தொன்னூற்றி ஒன்பது எல்லாம் கடனறிந்து விளக்கம் வேண்டிய கடமைகளை உணர்ந்து அவற்றை பண்பார்ந்த முறையில் நிறைவேற்ற மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் அனைத்தும் நல்ல கடமைகள் என்றே கொள்ளப்படும் குரல் கடனென்ப நல்லவை எல்லாம் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு குரல் குணநலஞ் சான்றோர் நலனே பிறநலம் என் அன்று குரல் விளக்கம் நற்பண்பு ஒன்றே சான்றோர்க்கான அழகாகும் வேறு எந்த அழகும் அழகல்ல குரல் குணநலஞ் சான்றோர் நலனே பிறநலம் என் அன்று குரல் அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடைந்து சால் பூன்றிய தூண் குரல் விளக்கம் மற்றவரிடம் அன்பு பழி பாவங்களுக்கு நாணுதல் சேர்த்ததை பிறர்க்கும் வழங்கும் ஒப்புரவு நெடுங்கால பழக்கத்தாரிடம் முகதாட்சண்யம் உண்மை பேசுதல் என்னும் ஐந்தும் சான்றாண்மை என்னும் மாளிகையை தாங்கும் தூண்கள் குறள் அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடைந்து சால்பூன்றிய தூண் குறள் கொல்லா நலத்தது நோண்மை பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு குறள் விளக்கம் பிற உயிர்களை கொல்லாதிருப்பது அறத்திற்கு அழகு பிறர் குறைகளை பேசாதிருப்பது சான்றாண்மைக்கு அழகு குரல் கொல்லா நலத்தது நோன்மை பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்வு குரல் ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை குரல் விளக்கம் ஒரு செயலை செய்து முடிப்பவர் திறமை தம்முடன் பணியாற்றுபவரிடம் பணிந்து வேலை வாங்குதலே சான்றாண்மை தன் பகைவரையும் நண்பராக்கப் பயன்படுத்தும் ஆயுதமும் அதுவே குரல் ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை குரல் சால்பிற்கு கட்டளை யாதெனின் தோல்வி துளையெல்லார் கண்ணும் கொழல் குரல் விளக்கம் சான்றான்மையை உரைத்து பார்த்து கண்டு அறியப்படும் உரைகள் எதுவென்றால் சிறியவர்களிடம் கூட தன் தோல்வியை ஒத்துக்கொள்வதே ஆகும் குரல் சால்பிற்கு கட்டளை யாதெனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் கொளல் குறள் இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு குறள் விளக்கம் தமக்கு தீமை செய்தவருக்கும் திரும்ப நன்மை செய்யாமல் விட்டுவிட்டால் சான்றாண்மை எனும் நல்ல பண்பு இருந்தும் அதனால் என்ன பயன் குரல் இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு குரல் இன்மை ஒருவர் கிழிவன்று சால் திண்மை திண்மையுண்டாகப் பெறினும் குரல் விளக்கம் சான்றாண்மை எனப்படும் மன ஆற்றல் மட்டும் ஒருவரிடம் இருந்து விடுமானால் வறுமை அவனுக்கு இழிவு ஆகாது இன்மை ஒருவருக்கு இழிவன்று உண்டாக பெறினும் குரல் ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மை காழி எனப்படுவார் குரல் விளக்கம் தமக்குரிய கடமைகளை கண்ணியத்துடன் ஆற்றுகின்ற சான்றோர் எல்லா கடல்களும் தடம் புரண்டு மாறுகின்ற ஊழிக் காலம் ஏற்பட்டாலும் கூட தம் நிலை மாறாத கடலாக திகழ்வார்கள் குறள் ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார் குறள் சான்றவர் சான்றாண்மை குன்றின் இருநிலத்தான் தாங்காது மன்னோ பொறை குரல் விளக்கம் சான்றூரின் நற்பண்பே குறைய தொடங்கினால் அதனை இந்த உலகம் பொறுமையுடன் தாங்கிக் கொள்ளாது குரல் சான்றவர் சான்றாண்மை குன்றின் இருநிலத்தான் தாங்காது மன்னோபொரை